ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக பிரச்சனை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறதா, இந்த பாசுரத்தை சொல்லுங்கள், நொடி பொழுதில் பிரச்சனை தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இது என்ன பாசுரம், எப்படி சொல்லணும், இதை சொல்வதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த பதிவுல விளக்கமாக பார்க்கலாம். இப்ப பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு ரொம்ப நாளா ஒரு பிரச்சனை போய்கிட்டே இருக்கும். அது பங்காளி பிரச்சனையா இருக்கலாம், இல்ல கோர்ட்டு கேஸு, வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைகளாக கூட இருக்கலாம். ரொம்ப வருஷமா எங்களுக்கு ஒரு இந்த பிரச்சனை வந்து முடியவே மாட்டேங்குதுமா, இல்லைன்னா எங்க வாழ்க்கையில அடிக்கடி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, இந்த பிரச்சனையில இருந்து நான் எப்படிதான் வெளியில வர்றதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு எல்லாம் புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த பாசுரம் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்னே நான் சொல்லுவேன். நம்ம வாழ்க்கையில அடுக்கடுக்கா நிறைய பிரச்சனைகளை நாம சந்திச்சுக்கிட்டே வரும். ஒரு சில பிரச்சனைகளை நாமளே அதை தீர்த்துடுவோம். ஒரு சில பிரச்சனைகளுக்கு வழியே தெரியாம, தீர்வே தெரியாம நாமளே அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது அப்படிங்கிற ஒரு முடிவில்லாம அது ஒரு தொடர்கதையாகவே நம்மளுக்கு வந்துகிட்டு இருக்கோம். ஒரு இருபது வருஷமா ஒருத்தர் கே கோர்ட்டு கேஸு அப்படின்னு சொல்லி அவர் வந்து அலைஞ்சுக்கிட்டே இருப்பாரு. ஆனா அவருக்கு சாதகமாக தீர்ப்பே வந்திருக்காது. அதே மாதிரி ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அது ரொம்ப வருஷமா தொடர்ந்து பிரச்சனைகள், அது உறவினர்களுக்கிடையே இருக்கலாம், அக்கம் பக்கத்தினருக்கிடையே இருக்கலாம். இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சரிங்க, வெளியிலேயே சொல்ல முடியாத பிரச்சனைகள்ல இருக்கிறேம்மா அப்படின்னு நீங்க புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா தினமும் நீங்க இந்த பாசுரத்தை சொல்லிட்டு வாங்க. நீங்க ஒரு மூன்று நாட்கள் சொல்லும் போதே உங்களுக்கு அந்த பிரச்சனை தீர்வதற்குண்டான வழிகள், சூழ்நிலைகள் உருவாயிருக்கும். ஏன்னா தன்னுடைய பக்தனுக்காக தூணை பிளந்து கொண்டு வந்தவர் தான் நரசிம்மர். அப்படி நம்முடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஓடோடி வரக்கூடியவர் பெருமாள். பிரகலநாதனுக்கு எப்படி ஓடி வந்து உதவி செய்தாரோ அதே போல் இந்த பாசுரத்தை யார் ஒருவர் தினமும் பாராயணம் செய்கிறார்களோ அவர்களுக்கு பெருமாள் ஓடி வந்து உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். நிறைய பேரு இந்த பாசுரத்தை சொல்லி அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பாசுரம் தாங்க. தினமும் நீங்க காலையில குளிச்சுட்டு சுத்தபத்தமா இருக்கும் போது மட்டும்தாங்க இந்த பாசுரத்தை வந்து நாம சொல்லணும். அதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். நான்வெஜ் சாப்பிட்டுருக்கிறீங்க, பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னா இந்த பாசுரத்தை நீங்க சொல்லக்கூடாது. இந்த பாசுரம் என்ன அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது இல்லைங்களா? இதை வந்து நீங்க எழுதி வச்சுக்கோங்க, இல்ல ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. காலையில எழுந்திருச்சு நீங்க ஸ்நானம் பண்ணிட்டு உங்க பூஜை அறையில ஒரு தீபம் ஒண்ணு ஏத்தி வச்சுட்டு நீங்க இந்த பாசுரத்தை வந்து நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணலாம், இருபத்தி ஏழு முறை சொல்லலாம், ஏழு முறை சொல்லலாம். உங்களுடைய நேரத்தையும் வசதியையும் பொறுத்து நீங்க அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். சரி, இந்த பாசுரத்தை நாம எப்படி சொல்லணும்? அளந்திட்ட தூணை அவன் தட்ட ஆங்கே வளர்ந்திட்டு வாழ் உயிர் சிங்க உருவாய் உளம் தொட்டு இரணியன் உன்மார்பு அகலம் பிளந்திட்ட கைகளால் சப்பானே பேயும் முளை உண்டானே சப்பானே. இந்த பாசுரத்தை நீங்கள் வந்து தினமும் நீங்க பாராயணம் பண்ணுங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையை மட்டும் நீங்க பெருமாள் கிட்ட முன் வச்சுக்கோங்க. இப்ப ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸு வழக்குல நீங்க இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அது ரொம்ப நாளா போய்கிட்டு இருக்குது, ஒரு அஞ்சாறு வருஷமா இதுக்கு ஒரு முடிவே தெரியாம நாங்களும் கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறோமா அப்படிங்கிறவங்க நீங்க ஒரு தொடர்ந்து ஒரு மூணு நாட்கள் வந்து நீங்க இந்த பாசுரத்தை சொல்லி பாருங்க. அந்த பிரச்சனை முடிவதற்குண்டான ஒரு சூழ்நிலைகளையும் ஒரு வழிகளையும் இது உருவாக்கும். அந்த அளவுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கக்கூடியதுதான் இந்த பாசுரம். அதனாலதான் நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், பிரகலநாதன் கூப்பிட்ட குரலில். ஏன்னா தான் உருவாகி கருவாகி வருவதற்குள் பிரச்சனை முடிந்துவிடும் அப்படிங்கிறதற்காக தூணில் தூணை வந்து பிளந்து கொண்டு ஓடி வந்து உதவி செய்தவர் நரசிம்மர். ஆக அப்படி நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நம்முடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார் பெருமாள். இந்த பாசுரம் நீங்க ரொம்ப சுத்தபத்தமா இருக்கும்போது மட்டும்தாங்க நான் சொல்றேன். அதனால அதை நீங்க நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்பதான் நாம சொல்லணும். அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் சொல்லக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்க சொல்லக்கூடாது. காலையில குளிச்சுட்டு உங்க பூஜை அறையில ஒரு தீபம் ஒண்ணு ஏத்தி வச்சுட்டு கிழக்கு நோக்கியோ இல்ல வடக்கு நோக்கியோ நீங்க நின்று கொண்டு இந்த மந்திரத்தை நீங்க தாராளமாக சொல்லலாம். இந்த பாசுரம் உடனடியாக பலனளிக்கக்கூடியது, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னே நான் சொல்லுவேங்க. நம்முடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை நாம சந்திச்சுக்கிட்டே வர்றோம். வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய வாழ்க்கையில நிறைய பேருக்கு நிறைய விதமான பிரச்சனைகள் இருக்கு. உங்க பிரச்சனை எதுவாயினும் சரிங்க, அதை பெருமாள் கிட்ட ஒப்படைச்சிருங்க. அந்த பெருமாள் கிட்ட ஒப்படைத்த பிரச்சனைகளை நீங்க மறந்துட்டு நீங்க அடுத்த வேலையை கூட பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அந்த அளவுக்கு அந்த பிரச்சனை தீர்ந்துருச்சு அப்படின்னு நீங்க நம்புற அளவுக்கு இந்த பாசுரம் வந்து உங்களுக்கு பலனளிக்கக்கூடியது. அதனால உங்க பிரச்சனை எதுவானாலும் சரிங்க, மூன்றே நாட்களில் தீரக்கூடிய ஒரு ஒரு அற்புதம் அப்படின்னே நாம சொல்லலாம். தொடர்ந்து என்னுடைய வாழ்க்கையில பிரச்சனையாவே வந்துகிட்டு இருக்குது. அதுவும் நாளைய தினத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏகாதேசியும் வருகிறது. அதனால நாளைய தினத்துல சொல்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பானது. வளர்பிறை ஏகாதேசி அன்று நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் தீர்ந்து நம் அது கடன் பிரச்சனையா கூட இருக்கலாம், அந்த பிரச்சனை தீரணும். இந்த கடனை இவங்க கிட்ட வாங்கிட்டேன்ப்பா, ஏன் தான் வாங்கினோனோ அப்படிங்கிற அளவுக்கு இவங்க என்ன டார்ச்சர் பண்ணிட்டாங்க, இந்த கடனை கொடுத்துட்டு நான் ரிலீஃப் ஆனா போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்தா கூட நீங்க இந்த பாசுரத்தை வந்து பாராயணம் செய்யுங்கள். அந்த கடனை திருப்பி செலு செலுத்துவதற்குண்டான வழியையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கி தரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.